அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்புக்கினிய பெரியோர்களே, சகோதரர்களே, மஸ்ஜிதே அவ்வல் பள்ளிவாசலினுடைய தலைமை இமாம் முகமது முனீர் ஃபாசில் ஜமாலி பேசுகிறேன். சமீபத்தில் நடந்த மருத்துவ முகாமை பற்றி சில தகவல்களை உங்களோடு பகிர்ந்து கொள்வதற்காக இந்த காணொளியிலே நான் வந்திருக்கிறேன். ஜனவரி 26 குடியரசு தின விழாவில் காலை 8 மணிக்கு கொடியேற்றத்தோடு நம்முடைய மருத்துவ முகாம் ஆரம்பமானது. நம்முடைய மஸ்ஜிதே அவ்வல் பள்ளிவாசலும் பக்கத்திலே இருக்கிற புளியம்பேடு மஸ்ஜிதே ஃபரீதியா பள்ளிவாசலும் இணைந்து இந்த மருத்துவ முகாமை நடத்தி இருக்கிறோம். நிறைய மக்கள் இந்த மருத்துவ முகாமை பாராட்டி பேசியிருக்கிறார்கள். குறிப்பாக உலமாக்கள், பள்ளிவாசல் நிர்வாகிகள் இந்த மருத்துவ முகாமை ஒரு முன்மாதிரி மருத்துவ முகாம் என்பதாக குறிப்பிட்டு பாராட்டினார்கள். பொதுவாக மருத்துவ முகாம்கள் எப்படி நடக்கும் என்று சொன்னால், ஏதாவது ஒரு மருத்துவமனையோடு டையப்பு வைத்து மருத்துவ முகாமை அனைவரும் நடத்துவதை நாம் பார்க்கிறோம். ஆனால் நாம் நடத்திய மருத்துவ முகாம் அப்படி அல்ல. நம்முடைய மஹல்லாவை சார்ந்த மருத்துவர்களால் இந்த மருத்துவ முகாமை நாம் நடத்தி இருக்கிறோம். இந்த மருத்துவர்கள் பக்கத்தில் இருக்கிற ராமச்சந்திரா மருத்துவமனை, பனிமலர் மருத்துவமனை, சவிதா மருத்துவமனை, ராஜீவ்காந்தி அரசு மருத்துவமனை, இது போன்ற பிரபல்யமான மருத்துவமனைகளிலே பணிபுரியக்கூடிய, தங்களுடைய சேவைகள் செய்யக்கூடிய பிரபல்யமான மருத்துவர்கள் 25 மருத்துவர்கள் நம்முடைய மஹல்லாவிலே இருக்கிறார்கள். அவர்களுக்கு என்று தனி வாட்ஸ்அப் தளம் இருக்கிறது. அந்த வாட்ஸ்அப் தளத்திலே அவர்கள் ஆலோசனை செய்து வருடத்துக்கு ஒரு முறை இந்த மருத்துவ முகாமை சிறப்பான முறையிலே நடத்தி தருகிறார்கள். இப்போது நாங்கள் நடத்திய மருத்துவ முகாமில் 12க்கும் மேற்பட்ட மருத்துவர்கள் கலந்து கொண்டார்கள். 200க்கும் மேற்பட்ட நோயாளிகள் பயன் பெற்றிருக்கிறார்கள். அந்த மருத்துவ முகாமிலே நோயாளிகளுக்கு தேவையான மருந்துகளையும் இலவசமாக நாங்கள் வழங்கி இருக்கிறோம்.
பொது மருத்துவம், சர்க்கரை நோய், பிபி, பல் மருத்துவம், கண் மருத்துவம், எலும்பு மற்றும் மூட்டு வலி மருத்துவம், நுரையீரல் மருத்துவம், இது போன்ற சேவைகளை இந்த மருத்துவர்கள் சிறப்பாக வழங்கினார்கள். இந்த காணொளி வாயிலாக உங்களுக்கு நாம் சொல்ல வருவது என்னவென்றால், ஒவ்வொரு மஹல்லாவிலும் மருத்துவர்கள் இருக்கிறார்கள். அவர்களெல்லாம் பொது சேவை செய்வதற்கு தயாராக இருக்கிறார்கள். சமுதாயத்திற்காக, மார்க்கத்திற்காக சேவையாற்றுவதற்கு இன்றைக்கு இருக்கிற இளைஞர்கள் முதல் பெரிய பெரிய படிப்புகள் படித்த மருத்துவர்கள் வரைக்கும் தயாராக இருக்கிறார்கள். அவர்களை கண்டறிந்து அவர்களை ஒன்று சேர்த்து அவர்களின் மூலமாக நாம் மருத்துவ முகாமை நடத்துகிற பொழுது அது மிகப்பெரிய பயன் இந்த சமுதாயத்திற்கு கிடைக்கும் என்பதிலே சந்தேகம் கிடையாது. எனவே அல்லாஹு தஆலா இந்த சேவைகளை எல்லாம் ஏற்றுக்கொள்வானாக. ஒவ்வொரு மஹல்லாவிலும் இது போன்ற ஒரு முயற்சியை மேற்கொள்ள வேண்டும் என்பதற்காக வேண்டித்தான் இந்த காணொளி பதிவு செய்யப்படுகிறது. அல்லாஹு தஆலா நம்முடைய சேவைகளை ஏற்றுக்கொள்வானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து.
हर वक्त तसव्वुर में मदीने की गली हो, आका तसव्वुर में मदीने की गली हो, आका तसव्वुर में मदीने की गली हो, और याद मोहम्मद की मेरे दिल में बस।